இருபத்தி ஒன்பது மாவுல எட்டுமா?
எட்டுமா?
டேய் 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 டேய், உன்னை நான் பாராட்டுகிறேன், பாராட்டு.
புடிச்சிங்கன்னு ஆட்டி எங்கண்ணா சாமி.
பாராட்டு பாராட்டு ஐயா. ஐயா என்ன கோவம் வருது அதுக்கு வர மாதிரியா?
பாரு, சரியா? முதல்ல ஒரு பத்துமா, இப்போ ஒரு எட்டுமா, மீதி இருக்கிறது எவ்வளோ?
ஆமா ஆமா, பதினோருமா.
பதினோரு மாகுது.
ஆமா,
இப்போ
இருந்தாலும் என் மனைவி ஆசைப்பட்டு கேட்டு விட்டால் புவியுலகம் சென்று நறுமணம் வீசக்கூடிய மலரை பறித்து ஆரமாக தொடுத்து அவருடைய கூந்தலை சூட வேண்டுமானால் ஏன் உடல் வரக்கூடிய அன்பை அழைத்து சென்றால் தான் உறுதுணையாக இருக்கும். அன்பி,
எரிமலை எப்படி பொறுக்கும்?
இங்கதான் எரியுது. அப்பமா எங்கடா எரிமலை எரியுது?
ஏன்டா டேய்
நான் லூசு ஆயிட்டேனா?
என்னடா பாடு அந்த மீண்டும் பாடு.
ஏ, நான் எழுதின பாட்டு சும்மா எழுதின பாத்தியாச்சியா?
எப்படி?
என்ன என்ன பண்ண? செத்து பண்ணுக்கு தாங்க பண்ணுங்க, தூரம் தூரம் பச்சை மிளகா வாயில வச்சா காரங்காரம் துறாங்கனி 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 கம்மா வா மாலை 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 உன் வாயிலையும்
எரிமலை எப்படி பொறு?
தள்ளி தள்ளி அழகிற போறான். சத்தியமா கம்முன்னு உட்காந்துரு, என்ன டென்ஷன் பண்ணாத.
ஐயா உன்னை நான் குமுறுகிறேன் ஐயா,
ஆமா, குட்டி நேரம்
கும்பிடுக்கிறேன்னு சொல்றான் தொத்துவா மாட்டேன்.
கும்பிடுகிறேன் ஐயா.
ஏன் அது டென்ஷன்ல கண்ணு எங்கங்க போகணும்னு யாருக்குமே தெரியாது.
அவனுக்கு காலையில மட்டும் தான் தெரியும். டேய், யார் அவன்?
சொல்லுங்க சாமி.
என்னடா ஏய் கூப்பிடுற என்ன இருக்க கம்னாட்டியா?
யாரா என்னடா?
அவனடா அவனையா?
நான் பயந்தாவன்லாம் டே
அடியாத மாடு
எப்பா டேய் டேய் இந்த இந்த இடம் இந்த இடம் ராசியில
ஏய் போர்சே இது அவனியாது ஐ
பேசி
ஐ பேசி
என்னத்த புத்தி பேசி
அந்த இடம் ராசியில வந்த நேரத்துல இருந்து உதவி நிங்குதே. நீ அங்க கொஞ்ச நேரம் மாத்து.
எனக்கு கைவாட்டமே இந்த பக்கம் தான்டா.
வாங்கடா வாங்க, வைத்தியமன் கேடு அதெல்லாம்.
அங்கேயே இங்கே செத்த மாதிரி இருக்குதுடா பாய்.
ஏன் இதுவே எனக்கு கைவாட்டம் தான். டேய்
இதெல்லாம் யாரால
உக்காருங்க.
டேய், எனக்கு உணரக்குடி என்னடா காலதாமதம்?
ஏய், அண்ணாச்சி மேல என்ன காசு பதில் சொல்றது மன்னர் தெரியுமா? உன் டவுட்டு கேட்டுக்கிறா இல்ல. என்ன ஒரு மன்னர் வாசக்காரன் வந்தாலும் சரி, ஒரு வெள்ள வாசக்காரன் வந்தாலும் சரி, பதில் சொன்னாலும் அடிக்கிறானுங்க, பதில் சொல்லலாலும் அடிக்கிறானுங்க.
எங்களுக்கு பைத்தியம்.
இல்ல நான் பைத்து மேல லூஸ் யாருக்கும் தெரியும் இல்ல இல்லைங்க.
மென்டல்
யார்
அவனையா
அப்படி சொல்லு விளக்கமா.
உட்காருங்க. இல்ல ஏன்னு கேக்குறேன்னு வச்சுக்க, இப்ப எந்த ஒரு மன்னர் வேஷக்காரர் வில்லன் வேஷக்காரர் வந்தாலும் முதல் முதல்ல அதனால தான் நான் சொல்றேங்க.
இந்த அட்டு போட்டு இங்கிலீஷ்ல இருக்கிற படம் அட்டு போட்டு போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும்.
என்னடா?
அதுக்கு மாற இப்ப நான் கேள்வி வரும், நீ பதில் சொல்லு.
என்ன மாறு
ஓஹோ,
ஆமா, என்ன
என்ன மாறிடா?
இங்கிலீஷ்ல இருக்கிற
மாறு யாருக்கு தெரியும்?
மாறான கை மாறுதலா?
டேய் மாறுதலாக. ஓஹோ, நாங்களே கேள்வி கேட்டு பழக்கப்பட்டோம்.
ஏன்டா மொட்டை மொட்டையா சொல்ற? ஏன்டா மொட்டை மொட்டையா சொல்ற? பொட்ட அவனையா அவன
அப்படி விளக்கமா சொல்லு.
உட்காரு வாய். ஓஹோ, ஆமா
ஓஹோ, சரி, இன்று மாறுதலாக நான் கேள்விக்கு நீ கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லணும்.
ஆமா ஆமா, நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு.
சரிடா
ஆமாம், புது சேனல்
அப்பதான் கஷ்டம் என்னன்னு புரியும்.
சரிடா, ஓகே.
சரியா?
அது
போலாமா?
ஆமா,
போய்ங்கிட்டு பழைய சேனல், அதில் வந்து பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்.
ஆ பாரு, இப்ப இருபத்தொம்போது மா வரணும்,
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
மா வரணும். ஆனா பதிலும் விளக்கமும் பொருளும் அதிலே அடங்கி இருக்கணும்,
மாவுலியா
என்னடா அது?
மாலே அடங்கி இருக்கணும்.
இருபத்தி ஒன்பது மா வரணும், பதிலு விளக்கம் பொருள் அனைத்துமே அதில் அடங்கி இருக்கணும்.
ம் ஆமா.
சரிடா.
ஏய் கல்ல மாவாடா?
இல்ல எனக்கு கேட்டுருந்தா டே போயிச்சு கோலியா கம்மந்தாராடா, என்ன நாய் வாயில கோலை விட்டுக்கிற நீ?
டேய் யாரா நாய்?
நீ உக்காருங்க.
நல்லவர் இவர் நல்லவர் எப்பேர் பட்ட ஆளு இவரு.
அடா அடா அடா, உனக்கு மட்டும் தான் தெரியுது.
பத்த பாருடா.
வசிச்சா மாறா அவனியா?
சரி விடு விடு. ஆமாங்க, சரியா?
சரி, கேள்வி கேள்ற பதில் நான் சொல்றேன்.
கேள்வி கேட்டாச்சு.
என்னடா?
இருபத்தொன்பது மா வரணும். சரி, ஆனா பதிலும் விளக்கமும் பொருளும் அதுல அடங்கிருக்கணும்.
அதுல அடங்கி இருக்கணும்.
ஆமா.
இவ்வளவுதானடா.
ஆ
டேய், என்னடா கேள்வி?
நாங்க இப்பதான் ஏக்கா வெறியா தின்னுக்கிறியா இல்லையா?
சரிடா.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
டேய், இதுதானே எனக்கு தெரியும்டா.
என்ன? ஆ ஆ சொல்லு.
இருபத்தி ஒன்பது மா வரணும், பதில் அடக்கம் கேள்வி.
ஆ
சரி, நீயே சொல்ற, எனக்கு
நான் ஏன் சொல்லட்டுமா?
இத்த முதல்ல சொன்னா என்ன கிடக்குதுப்பா?
தெரியல.
இப்ப வீட்டில் நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க,
ஆமா ஆமா, கணவன் மனைவி இருவர் இருக்கிறோம்.
ரெண்டு பேரும் இருக்கிறீங்க.
ஆமா.
ஒரு மூணு வேளை சாப்பாடு சாப்பிடணும். காலையில் மதியம் நைட்டு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோ. எவ்வளோ அரிசி போட்டு சமையல் செய்வேன்?
டேய், எங்க ரெண்டு பேருக்கு ஒரு காவடி அரிசி போட்டா போதும்டா.
அது என்ன ஊரில் வந்தால் மட்டும் பேசி நீ தீனி தோன்ற, அங்கே காப்பி அடிச்சு போடுறோம்.
ஏண்டா எல்லா மக்களா ஐயா நமக்காக ஏற்பாடு செய்கிறாங்க
ஆ
வச்சுக்கணும் இப்படி போய் அந்த லாஸ்ட்ல முடியறதுக்குள்ள ஏம்பா இங்க தப்பா அங்க அப்புறம் போறேங்க வாப்பான்னு கூப்பிடுற.
ஐயாடா.
சரி, காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு போடுற உனக்கும் உங்கள் மனைவிக்கும்.
டேய், நமக்காக ஏற்படுத்த உணவு அவங்க வீணாக கூடாது சாப்பிடுறாங்க. ஆமா.
சரியா? அந்த நேரத்துக்கு ஒரு நாலு பேர் விந்தாடி வந்துடுறாங்க, சொந்தக்காரர் வந்துடுறாங்க.
ஓஹோ, சொந்தக்கார வராங்க இல்லத்திற்கு.
நீ போட்ட காப்பி அடிச்சு பத்துமா?
டேய், அது எப்படா பத்தம்?
ஆ பத்துமா?
பத்தாதுடா. டேய், பத்தாதுடா. எப்படா பத்தம்?
பத்துமா?
டேய், பத்தாதுடா.
ஏய், உமா தாலியா பத்துமாயா? பத்துமா?
ஓஹோ, இருபத்தி ஒன்பது மாவுல பத்து மா.
பத்துமா வந்துச்சா?
டேய், உனக்கு இருக்குதுடா.
பார்த்துட்டேன்னா பாரு, அதுதான் சொல்றேன்.
என்ன மூளை மூளை.
ஏன் இருபத்தொன்பது மாலை பத்துமா வந்துச்சு, மீதி இருக்கிறது எவ்வளோ?
டேய், பத்து மா வந்துருச்சுடா, வந்துருச்சு. டேய், பத்தொன்பது மா.
பத்தொன்பது ஆகுது. இப்போ அந்த சின்ன பையனை எடுத்துக்கோ, அந்த பையனை எடுத்துக்கோ.
ஆ, சிறியவன்.
அந்த பையனுக்கு வந்து தேனு மேலே ரொம்ப ஆசை.
தேன் சாப்பிட வேண்டும் என்று ஆசை.
சாப்பிடக்கூடாது, நக்குவாங்க.
டேய், சரி, ஆ தேன் மீது ஆசை ஆசை.
சாப்பிட்டேன். தேன் மேல ரொம்ப ஆசை. அவன் ஒரு தென்னை மரத்து அடியில போய் நின்னுங்கிறான். மேல தென்னை மரத்துல தேன் கூடு கட்டிங்குது, கட்டி இருக்குது.
உச்சியில தேன் கட்டிருக்கு.
கீழே இருந்து அந்த பையன் மேல பாக்குறான்.
ஆமா.
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
டேய் அது எப்பறம் எட்டாது?
எட்டுமா?
டேய் எட்டாதுடா.
எட்டுமா?
டேய் எட்டாதுடா.
ஏய் உக்காரா, எட்டுமாயா?
ஓஹோ, இருபத்தி ஒன்பது மாவுல எட்டுமா?
எட்டுமா?
டேய் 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 டேய், உன்னை நான் பாராட்டுகிறேன், பாராட்டு.
புடிச்சிங்கன்னு ஆட்டி எங்கண்ணா சாமி
பாராட்டு பாராட்டு ஐயா ஐயா, என்ன பாவம் வருது அதுக்கு வர மாதிரியா?
பாரு. சரியா? முதல்ல ஒரு பத்துமா, இப்போ ஒரு எட்டுமா, மீதி இருக்கிறது எவ்வளோ?
ஆமா ஆமா, பதினோருமா.
பதினோரு மாகுது.
ஆமா,
இப்போ எங்க வீட்டுல பூனைக்குது, பூனைக்குது.
உங்க வீட்டுல பூனை இருக்கு,
உங்க வீட்டுல எலிக்குது, எலி இருக்குது.
எலி இருக்கு. ஆமா, பூனை இருக்கு, எலி இருக்கு.
சரியா? எங்க வீட்ட உங்க வீட்ட பா எங்க வீட்டுக்கு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்டவன்னா அந்த எலி அஞ்சுமா? சொல்லு.
ஓஹோ, டேய் அது எப்படா அஞ்சும்? அஞ்சாதுடா அஞ்சாதுடா அஞ்சாது.
எலிக்கு பூனைக்கு பகை. அஞ்சுமா? அஞ்சுமா?
டேய் அஞ்சாதுடா.
அஞ்சுமா?
டேய் அஞ்சாதுடா.
ஏ உன்னை பட்டு நான் சுரு நான் அப்புறம் அஞ்சுமா? அஞ்சுமா?
ஓஹோ, இருபத்தி ஒன்பது மாவுல அஞ்சுமா? டேய் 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 டேய், இப்போது புரிந்து கொண்டேன் புரிந்து கொண்டேன்.
அஞ்சுமா? உக்காரு. மீதி இருக்கிறது எவ்வளோ?
ஆறு மாடா.
நான் எது சொன்னாலும் கோ கோச்சிக்க கூடாது, கோவப்படக்கூடாது.
டேய் ஏண்டா நீ பதில சொல்ற, விளக்கத்தை சொல்ற, உன்ன மீது நான் என்ன கோபப்படுறேன்?
ஏன்? இப்போ இது ஒரு ஆயிரம் பேர் சபை.
ஆமா,
இந்த வேஷத்தை நீ மறந்துடு. சரியா?
இந்த வேஷத்தை மறந்துடுறேன், இந்த சந்திர வேஷத்தையே மறந்துடுறேன்.
இந்த வேஷத்தை மறந்துடு. சைலண்ட்.
டேய் டேய் அப்படி போ, கீழே போய் போறீங்க போ.
எங்கன்னா எங்க உட்காரான் பாருங்க, ஜக்கால்ட்டி பத்துதுங்க.
போடா, என்னடா பாக்குற?
ஏண்டா சின்ன
நீ நீ ஏன் குறுக்க வந்த? உன்னை யாரும் அங்க வச்சு வந்தா?
ஓஹோ, அவனாச்சு நினைச்சிட்டேன்.
ஆனங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டான்.
ஏனா
இவரு அடிச்சு
உக்கார் சாமி.
சரி, நான் மறந்துடுறேன், சொல்லுடா.
சரியா? மீதி இருக்கிறது ஆறு மாகுது.
ஆறுமா?
இருபத்தொன்பது மாதம் ஆறு மாகுது. இது ஆயிரம் பேர் சபை. இந்த வேஷத்தை சந்திர வேஷத்தை மறந்துடு.
மறந்துடுறேன்.
இப்ப நீ எயிலரச, நான் பூவரச, ராமண்ண, மூணு பேரும் ஒரு டீ கடைக்கு போய்ங்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இந்த கேள்வி கேட்டுங்கிற டீ கடையில பேசினுக்கிறோம்.
ஓஹோ, அப்படி நினைச்சுக்கலாம்.
சரியா? சரியா? மீதி இருக்கிறது எவ்வளோ? மீதி இருக்கிறது எவ்வளோ?
டேய் ஆறு மாடா.
ஆறுமா
ஆறு மாகுது.
ஆமா.
இப்போ உன் பொண்டாட்டி தேவடியா.
யாரு?
ஏய், நான் முதல்ல என்ன சொன்னேன்? இந்த வேஷத்தை மந்துருன்ட்டேன். நான் எது சொன்னாலும் கோவப்படக்கூடாது.
ஓஹோ,
கதையில சொல்லிங்கிறேன்,
கதையில இல்ல, சும்மா ஒரு பேச்சுக்கு.
ஒரு கதையில கதையில.
கதையில சொல்லிங்கிறேன்.
ஆ சரிடா சரிடா, நான் உன்னை தவறா புரிஞ்சுக்கிறேன்.
நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு.
கதையில உன் பொண்டாட்டி யாரு?
ஆ தேவடியா.
அதேதான். இல்ல பேச்சு சொல்லிங்கிறேன்.
ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சு சும்மா தேவையா மாரி தேவையா மாரி வச்சுக்க.
ஓஹோ, கதையில கதையில.
இல்ல கதையில.
தேவையா பேச்சுக்கியா?
ஓஹோ, கதையில.
ஆமாங்க, உன் பொண்டாட்டி தேவடியா, என் பொண்டாட்டி பத்தினி.
ஆ ஆ என் பொண்டாட்டி தேவடியா, ஆனா உன் மனைவி பத்தினி.
ஆ பட்டினி
சும்மா ஒரு பேச்சு.
ஏன்டா டேய்?
என்ன
சரி, என் மனைவி பத்தினி, உன் பொண்டாட்டி தேவடியா இருந்தா
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடிய வெடி வெடி நடத்தினா கூட கதை யாருக்கும் புரியாது, கதையும் வராது.
அப்படின்னா அது எப்படி அது? அது
ஆமாங்க.
ஆமா,
எப்படி?
இப்ப ஹரிச்சந்திரா நாடகம் இப்ப நம்ம ஆறுது
சம்பூர்ண ஹரிச்சந்திர நாடகம் அம்மாவுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
சரியா?
ஆமா.
இது கூட வாலி மோட்சத்தை கதை உள்ள சேர்த்தனா கதை வருமா?
டேய், மாரி மோச்ச வேறு, ஹரிச்சந்திரா வேறுடா.
ஆ அதுதான் சொல்றது.
அதனால்தான் கதை வராது.
ஓஹோ ஓஹோ, தேவடியா.
ஏன்னா ஒன்னா சேர்த்தா கதை வராது. உன் மண்டாட்டி யாரு? ஆ ஆமா.
இப்ப கதை வந்து பாரு, கரெக்டா வந்து பாரு. இப்ப நீ தேவடியான்னு சொன்னோம்னா அந்த கதை வந்துட்டு பாருங்க.
இப்ப என் மண்டாட்டி யாரு?
பத்தினி.
பத்தினி
பத்தினி. இப்ப உன் மண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பார்த்து தேவடியான்னா என் மொண்டாட்டிக்கு மனசு ஆறுமா?
டேய்
ஆறுமா?
டேய், ஆறாவதுடா.
ஆறுமா? ஆறுமா?
ஓஹோ, இருபத்தி ஒன்பது மாவுல ஆறுமா?
நான் கேட்டது எத்தனைமா?
இருபத்தி ஒன்பதுமா?
கதையில வந்துச்சா? பதிலு புரிஞ்சுச்சா?
ஏண்டாடி ஒரு கேள்வி கேட்ட வேண என் மனைவி தேவடியா சொல்லிட்டு ஒரு கதை
பதில் நாங்க
கதையா சொல்லுங்க.
வாய்டா வாய்டா காலையில பாம்பு எட்டு மலாடா.
ஏங்க பட்டு சும்மா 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 வச்சுன்னுங்கிற போன காசு இல்லாதவங்க உட்காருங்க. இப்ப இப்ப தெத்தா கேள்வி கேட்கறது எப்படி, பதில் சொல்றது எப்படின்னா
ஏண்டா ஏண்டா பூ அடிச்சா இந்த அடி அடிக்கிற நம்ம பௌத்துக்கு என்ன சொல்லுவான்?
பீ தான் பிரியாணி பிரியாணி பிரியாணியா? நாங்க பிரியாணியா?
பிரியாணி விளக்கமா சொல்லணும்.
போன காசு இல்லாத போல சொல்லு சாமி.
டேய், இருந்தாலும் என்னடா காலத்தாமதம் பண்றாய், கட்டுக்கதை கொண்டாக்கின்றாய்.
ஆமாங்க. ஆ சரி விடு. ஏய்
டேய், உலக மக்களுக்கெல்லாம் மொழி தரக்கூடிய சந்திரன் என்று பெருமிடத்து சீர சிறப்போடு வந்திருக்கிறேன்.
ஆமா. ஏய் வாங்கிட்டு வரீங்க.
முறையிட்டு பார்த்தாலும் நான் யார்?
குறை என்பதை காண முடியாது. யார்?
இரவிலே ஒளித்தரக்கூடியவன்.
ஆ ஏங்க நீங்க யாரு?
ஆனால் இன்றோ என்ன நாள்? சந்திரனா?
அது தெரிஞ்சா என்னவோ வேலை செய்யறீங்களா?
டேய், இரவிலே ஒளித்தரக்கூடியவன் சந்திரன், நிலவென்று உரைப்பார்களே, அது நான் தான்டா.
ஆஹா, இரவுல. ஆமா சரி, தண்ணி தானா?
எனக்கோ இருபத்தி ஏழு மனைவிமார்கள்.
அவன் அவன் ஒன்று ஒன்று வச்சுக்கினே ஒன்றும் இல்லை.
ஒன்னு ரெண்டு வச்சுக்கினே சமாளிக்க முடியல.
இருபத்தேழு பொண்டாட்டி வச்சுன்னு எப்படி போறேன்?
ஆ
வாரத்தில் ஆறு ஏழு நாள் தான், ஏழு நாள் போச்சுன்னா ஓ சௌகரியமான ஆள் தான் நீ. ஆனா இல்லை சாமியா, இல்லை சாமர்த்தியமான ஆள்.
யாரு சௌகரியம்? டேய், இருபத்தி ஏழு மனைவிமார்கள். அப்படி பொழுது அந்த இருபத்தி ஏழு மனைவிமார்களில் ஏன் அன்பு மனைவி, ஆசை மனைவி ரேவதி.
மனைவி ரேவாதி என்ன ஆசை?
அவள் மனதிலே ஒரு ஆசை என்னவென்றால், இந்த தேவலோ திரைக்குடி மலர்களை சூடி சூடி அழைத்து விட்டதாம்.
அழித்து விட்டோம்.
ஆகினால் பூலோகம் சென்று நறுமணம் இசைக்குடி மலரை பறித்து வந்து ஆரமாக தொடுத்து அவருடைய கூந்தலே சூட வேண்டுமா?
ம் ஏ ஆமாங்க, சூட வேண்டும்.
அதுதான் ஆசை.
சரி.
இருந்த பொழுதிலும் நான் அனைவரும் ஒன்று சேர்ந்து புறப்பட வேண்டும்.
ஆ சரி, போலாமே போலாமே.
ஆடி பாடிக்கொண்டு சென்று நறுமணம் இசைக்குடி மலரை பறித்து வந்து ஆரமாக தொடுத்து ஏன் மனைவி கூந்தலே சூட வேண்டும்.
ஏய் ஆமாங்க, சூப்பர். போலாம் வாங்க.
ஆகட்டும், புறப்படலாம்.
ஏய் போடி.
நீ கொட்டி வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டி தொட்டி இழுத்து வரும் ஜோரான தங்கரதா. அடானி தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 தினத்தா
பேர சொல்லும் பட்டி தொட்டி.
தினத்தா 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 பொட்டு வைத்த தங்க கூடம் குறுக்கிணி மகுடம்.
மச்சான் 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 அழகு மேல ஊ மேலதான் நான் பூ முடிக்க முன்னே வந்தேன் உனக்காகத்தான்.
ஆசை மச்சானே ஆசை வச்சேனே
நான் கண் முடிச்சு காத்திருந்தேன் உனக்காகத்தான். எப்ப வருவீங்க
உள்ள எங்குது
அந்த ஒரு நொடிக்காக உசிரி வாடுது.
நீங்க எப்பத்தான் வருவீங்க உள்ள எங்குது ஒரு நொடிக்காக மனசு
உனக்காக காத்திருந்தேன்
நேரந்தான்
உனக்காக காத்திருந்தேன்
நேரந்தான்
உண்மையான தயபல நானதான்
நீங்க எப்பத்தான் வருவீங்க உள்ள எங்குது அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாடுது. எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாடுது. என் மச்சான் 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 ஆசை மச்சானே.
நாதராதானிங்க இலையாகணும், கொள்ளபடி வாசுகிய போல் வாழணும், வருகிற நேரமெல்லாம் துணையாகணும்.
எமையாகணும்
உன்னை கட்டிக்கிறேன் ஐயா என் புருஷனா, நீ இருக்க இடமெல்லாம் எனக்கு இடம் தானா, உன்னை நெஞ்சினில் அழைத்து வந்து புரட்சி மந்திரம் பாடு.
நீ புருஷனா? ஓஹோய்,
எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு மாடு. ஏய் தன நானே தன நானே தன நானே தன நானே தன நானே தன நானே தான.
என்னங்க
நீ உரைத்த பிறகு நறுமண விசைக்குள் மரலை பறித்து வந்தனுடைய கூந்தலை சுடிவிட்டேன். ஆமாம், இப்போது மனமகிழ்ச்சி அடைந்தாயா?
என்னங்க, எனக்கு இந்த மலர் போதாதுங்க.
என்ன அப்படி என்றால்?
ஆமாங்க, மீண்டும் பூலோகம் போக வேண்டும். அங்க இருக்கிற மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து என்னுடைய கழுத்தில் நீங்க மாலையாக அணிவிக்க வேண்டும்.
ஆஹா, என்ன இந்த கூந்தலை சூடப்பட்ட மலர்கள் போதாது, மீண்டும் புவியுலகம் சென்று நறுமண விசைக்குள் மலரை பறித்து மாலையாக தொடுத்து உன்னுடைய கழுத்திலே சூட வேண்டும்.
ஆமாங்க, ஆமா,
இதுதானே உன் ஆசைக்கு மாறென்பது கிடையாது. நீ புறப்படு, உன் ஆசை நான் நிறைவேற்றுகிறேன்.
சீக்கிரம் வாங்க வாங்க.
சென்று வா. ஏ அன்பே, யாராவா?
தானே தானே
என்னடா இது? என்னடா ஆடை இது?
என்ன பேண்ட் இது?
இது என்ன ஆடை இது?
பேண்ட்டுங்க தெரியல உனக்கு?
எங்கடா ஆப்பிச்சியா? எங்க ஆப்பிச்சியா?
என்ன
எங்க ஆப்பிச்சியா?
டேய், பெண்களை அணியக்கூடிய ஆடை அது.
பூந்துக்கணும் உள்ள அம்மக்கள்.
இது எங்க? எங்க
ஏய், குசு பூந்துக்குச்சா உள்ள?
சை சை
ஆ, நான் என்ன பண்ண?
டேய் வாடாங்க.
ஓய் வாயா.
யாரா டேய்,
ஓஹோய் ஓஹோய். ஆ,
ஐயா
ஏன் மனைவி கூந்தலிலே அந்த மலரை பறித்து ஆரமாக தொடுத்து கூந்தலை சூடினேன்?
that's all.
ஆனால்
ஆ, என்ன டிசைனுங்க அதெல்லாம்? பின்ன என்ன பண்ண, மிளகா மிஷின் அரைக்கிற இடத்துல போய் பார்த்துக்கிறே இல்லையா? என்ன?
டேய், ரைஸ் மில்லு.
ஆ, ரைஸ் மில்லு, கெவுரு மிஷினு மிளகா மிஷினு ஒன்றா இருக்கும்.
ஆ ஆ
அந்த இடத்துல இந்த இதை உள்ள விட்டுருவாங்க. மிளகா இதில் இதில் கொட்டும், கெவுரு இதில் கொட்டும்.
எங்க உள்ள விட்டுவாங்க?
அந்த பைத்தாங்க அது வாட்டமாகுது பிரியா.
சபரிமலைக்கு போய் நூறு ரூபா வாங்கி வந்துட்டான், அவ்வளவுதான்.
ஏண்டா சொல்றியா? உன்னால நான் வந்து வாங்கினா
ராசி இல்லடா அந்த இடம்.
உள்ள
என்ன நான் இல்லை சாமி,
யாரு?
ஜோ
மத்தவங்க பேசிக்க.
நான் கையில எடுத்துட்டமா கொடுத்தேன்.
அது பாரு, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு போலே பொருத்தமா இருக்காங்க.
டேய், ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்கிச்சே இல்லடா, உங்க ரெண்டு பேருக்கு தானே ஒத்துக்கிச்சு.
ஆமா ஆமா.
நீங்க எல்லாம் வாயில் வைக்கிறதுல கிடையாது, வாய் பின்னால கழிச்சிட்டு வந்துடுறீங்க. நாங்க தான் துண்டு முன்ன போய் உட்காந்துக்கிறோம்.
வயிறு பாரு, பார்த்தாலே சொல்லுவாங்கண்ணா கிராம மக்களே.
நான் வரவே பாய் சாப்பாடு, நான் இங்க உட்காந்து
மறையா.
வாயில சாப்பாடு வைக்கிறதே கிடையாதுப்பா. நீ வேற
மறையா. டேய்,
உன்னால நான் நாங்க என்ன அசிங்கம் பண்ணல. அடிக்கிட்ட மாதிரியா ராஸ்கல் சாரி.
யாரு யாரு அப்படி கேட்டாங்கன்னு சொல்லுடா.
என்ன கேட்டா ஒரு வார்த்தை நான் வாயை திறப்பனா அப்படி.
டேய், இருந்தாலும் என் மனைவிக்கு மீண்டும் மரலை பறித்து ஆரமாக தொடுத்து, அதாவது மாலையாக தொடுத்து வந்து கழுத்துல சூட வேண்டுமா? புறப்பட போக வேண்டும் புவியுலகம்.
டேய் என்ன மீண்டும் கேட்டுக்குதான்.
என்ன
என்னாச்சா?
பொண்டாட்டி மீண்டும் பூ கட்டுக்குதாடா.
திருமணமா?
ஆண்டா.
ஆ, நானும் வரடாப்பா.
டேய்,
டீ வந்துச்சு, நம்ம வேலை உள்ள போலாமா?
ஆஹா.
எந்த நேரம் பார்த்தாலும் சோறு டீயோ டீயோ சோறு. அப்பா அப்பா.
டேய், புறப்பட வேண்டும். இருவரும் வாங்க.